Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட் வச்சு ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் தேவையான அளவுகள் என்னென்ன அப்படின்னா, பேக் அதாவது ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ இருக்கணும், பேக் நெக்கு எவ்வளோ இருக்கணும், நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு, ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளவு, ஸ்லீவ் ஹைட் எவ்வளவு, ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளவு, இது தெரிஞ்சால் போதும். மித்த அளவுகள் எல்லாமே வந்து நம்ம இந்த சைஸ்னால் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ பேக் ஹைட் இது எல்லாமே ரெடி அளவு, அதாவது தையலுக்காக நான் எந்த அளவுமே கொடுக்கல, ரெடி அளவாக எடுத்திருக்கேன். தையலுக்கு உள்ள அளவுகளை வச்சு மார்க் பண்ணி நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அளவுகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபோல்டட் வச்ச எட்ஜ் வந்து என் பக்கம் இருக்கும், ஓப்பன் எட்ஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே எல்லா ப்ளவுஸ்க்கும் ஃபோல்டட் எட்ஜ் நம்ம பக்கம் இருக்கிறது தான். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த மடித்தது, நான் ரெண்டு மடிப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அது நம்ம பக்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை வந்து கீழே வந்து ரா எட்ஜஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இது வந்து லைனிங் ப்ளவுஸ். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 1.5 இன்ச்சு வைக்கல, நம்ம நார்மல் ப்ளவுஸ்னால் 1.5 இன்ச்சு வைப்போம். லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் 1 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 1 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த 1 இன்ச் எதுக்காக அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் கீழே பகுதி இருக்கும் இல்லையா, அந்த கீழ் பகுதியை மடித்து அப்படியே, அதாவது தச்சு அப்படியே திருப்பி உள்ளார விட்டுருவோம், அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 15 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கேன். ப்ளவுஸ் ஹைட்டு பார்த்தோம் இல்லையா, 15 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து மேலே தையலுக்காக சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல அரை இன்ச்சு சேர்த்துருக்கேன். ஸோ அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டியிருந்திருப்பேன். அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா ஷோல்டர் ஜாயினிங்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தாச்சு. அடுத்தது கழுத்து அகலம். இந்த கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு. இந்த இது வந்து எவ்வளோன்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து 30 இருக்குது. ஸோ அந்த அளவு உள்ள ஆளுங்களுக்கு 2.5 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சா போதும். ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நான் 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ 3/4 இன்ச்சு அப்படின்றது வந்து எது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு, கழுத்து தப்போம் இல்லையா கிராஸ் பீஸ் கொடுத்து அதுக்கு 1/4 இன்ச்சு. ஸோ அதுதான் 3/4 இன்ச்சு. நெக்ஸ்ட் வந்து அந்த இடத்துல தையலுக்காக ஷோல்டருக்காக அரை இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதை மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பேக் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 1/2 இன்ச் விட்டுட்டு தான் கீழே மார்க் பண்ணுறேன். பேக் நெக் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு. ஸோ மேலே தையலுக்காக விட்ட அளவை நான் எடுக்கலை. ஸோ 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ சீடியை வச்சு அதை ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம்.
ஷோல்டர் அளவு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் அதாவது ஆம்கோல் உயரம் சொன்னேன் இல்லையா, ஆம்கோல் உயரம் வந்து அந்த மேலே அரை இன்ச்சை விட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதாவது ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு ப்ளஸ் 5 இன்ச்சு, மொத்தம் 5.5 இன்ச்சு வரும். ஸோ 5.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ கழுத்து வரைகிறதுக்கும் ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கும் நான் வந்து சிடி தான் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 30 இன்ச்சு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, 30 ப்ளஸ் 4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 34 இன்ச்சாக எடுத்திருக்கேன். 34 டிவைடட் பை 4 அப்படின்னா 8.5 இன்ச்சு வரும். ஸோ உங்களுக்கு முன்கூடியே அதை வந்து மார்க் பண்ணியிருக்கேன், 8.5 மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன் இல்லையா அந்த பேப்பரில், அதை பார்த்துக்கோங்க. 8.5 இன்ச்சில் வச்சுட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டையும் பார்த்திங்க அப்படின்னா டைரக்ட் மெஷர்மெண்ட்டில் நான் 30 இன்ச்சு எடுத்திருக்கேன். 30 ப்ளஸ் 4 இன்ச்சு எல்லாருக்குமே டைரக்ட் மெஷர்மெண்ட்டில் எவ்வளோ எடுக்கிறோமோ அது கூட வந்து ஒரு 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த 4 இன்ச்சு வந்து தையலுக்காக அந்த கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கிறதுக்காக அந்த ஒரு 4 இன்ச்சு தையலுக்காக மெஷர் பண்ணிட்டோம் அப்படின்னா 34 இன்ச்சு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்டை வந்து நான் சிடி வச்சு ட்ரா பண்ணிட்டேன். ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 14.5 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அப்போ 7.25 இன்ச்சு வரணும் எனக்கு. 14.5 டிவைடட் பை 2ன்னு போட்டோம் அப்படின்னா 7.5 வரும். சாரி 7.25 வரும். ஸோ 7.25 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நெக்கு பேக் நெக்கும் ரவுண்ட் நெக்கு தான் சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போது பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து கழுத்து வந்து கட் பண்ணலை. இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் தைக்கும்போது அடித்து திருப்பிக்கலான்றதுக்காக கழுத்து கட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு எப்போதுமே பேக் பார்ட் கட் பண்ணதில் ஆப்போசிட் சைடு தான் எடுத்து ஸ்லீவ் கட் பண்ணுவோம். ஸோ அந்த ஆப்போசிட் சைடை 4ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்லீவ் கட் பண்ண எடுத்துக்கலாம். ஸோ ஈவனாக இருக்கணும். 4ஆக ஃபோல்ட் பண்ணியும் கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க 4 பக்கமுமே. இல்லை அப்படின்னா ஏற்ற இறக்கம் வந்துடும். ஸோ அதுக்காக ஈவனாக மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ கீழே வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு. ஸோ ஸ்லீவோட ஹைட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது 9 இன்ச்சு ப்ளஸ் மேலே அந்த ஜாயினிங் கொடுப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 9.5 இன்ச்சை மொத்தமாக எடுத்திருக்கேன். ஸோ அந்த 9.5 இன்ச்சை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. இது வந்து 3 இன்ச்சு, 2.75, 2.5, அது வந்து ஸ்லீவோட ஹைட்டை பொறுத்து 2.5லேருந்து 3 இன்ச்சு அளவில் மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 7.25. அந்த 7.25 வச்சு இந்த 3 இன்ச்சில் போட்ட லைன் எங்கே மீட் ஆகுதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்காக 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ கீழே ஸ்லீவ் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக 1.5 இன்ச்சு, ரெண்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே மென்ஷன் பார்த்தது தான், டைரக்ட் மெஷர்மெண்ட்டில் எடுத்தது 5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து இது ரெண்டையும் லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு அந்த பெண்டு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சில் வந்து ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். இந்த 2 இன்ச்சுக்கு அப்புறமா தான் நம்ம பெண்டு கொடுக்கணும், அது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கீழே வந்து எஸ் ஷேப்பில் ஒரு பெண்ட் கொடுத்து ஸ்லீவை கட் பண்ணிக்கோங்க. முன்பக்க குழிவுக்காக ஒரு அரை இன்ச்சு கேப்பில் உள்ளார கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவு தான் ஸ்லீவுக்கு. ஸோ இதை இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ சென்டரில் நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து செஸ்ட் ரவுண்ட் கிட்ட நாச், அதாவது ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த 7.25 இன்ச்சு அந்த இடத்துல வந்து ஒரு நாச்சஸ் போட்டுக்கணும். ஸோ அந்த 7.25 இன்ச்சில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க குழிவை வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ அதை அப்படியே ரெண்டாக பிரித்து போட்டுக்கோங்க. அந்த கட் பண்ணதை ரெண்டாக பிரிச்சுட்டு, ஏன்னா முன்பக்கம் மட்டும்தான் கட் பண்ணணும், பின்பக்கம் கட் பண்ணிடக்கூடாது. அதுக்காக ரெண்டாக பிரித்து போட்டுட்டு அந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் இருந்து தான் உள்பக்க குழிவும் வரையணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த நாச்சஸ் போட்ட இடத்துல இருந்து நம்ம மார்க் கட் பண்ணிடக்கூடாது. எந்த இடத்துல 2 இன்ச்சுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதை மார்க் பண்ணி கட் பண்ணணும். ஓகே, இப்போது அந்த முன்பக்கம்னு தெரியறதுக்காக அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியறதுக்காக மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். இப்போது பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே விரித்து போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம எப்படி கட் பண்ணமோ அதை வந்து ஸ்ட்ரைட்டாக போடாமல் கிராஸாக போடுறேன். இப்போ இது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் கிராஸாக போடுறேன். அவங்க ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரைட் கட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டில் போட்டுக்கலாம். பட் இது வந்து கிராஸ் கட் அப்படின்றதுனால நான் கிராஸ் கட் ப்ளவுஸில் கிராஸாக போட்டுட்ருக்கேன். இதுக்கு மேலே வந்து அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அதாவது பேக் பார்ட் என்னென்னா எப்படி எந்த இடத்துல கட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வந்து நான் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பேக் ஹைட்டு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது அடுத்தது பின் கழுத்து, அடுத்தது செஸ்ட் ரவுண்டு எல்லாமே வந்து நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்தெந்த இடத்துலலாம் மார்க்கிங் இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணது இப்போ கீழே வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட் அப்படியே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த 2.5 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். முன் கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு. தையலுக்காக மேலே ஷோல்டருக்கு விட்டுருக்க அரை இன்ச்சையும் சேர்த்து மொத்தமாக 6 இன்ச்சு வரும். ஸோ அந்த 6 இன்ச்சில் மார்க் பண்ணி இப்போ பின் கழுத்து உயரம் எதுக்காக நான் மார்க் பண்ண சொன்னேன் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து நம்ம வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது பார்த்திங்க அப்படின்னா அந்த அரை இன்ச்சை சேர்த்து 9.5 இன்ச்சு வரும். அந்த 9.5 இன்ச்சில் வச்சுட்டு 6 இன்ச்சில் மார்க் பண்ணிங்கன்னா இது ஸ்ட்ரைட் லைனாக வரும். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த பேக் நெக் அளவையும் மார்க் பண்ணிக்கிட்ட சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக்கம் தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அதை விட்டுக்கோங்க. ஸோ கொக்கி பக்கத்துக்கு 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டாச்சு. அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அந்த 2.5 இன்ச்சை மறுபடியும் வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி போகும். ஸோ அந்த இடத்துல ஒரு லைன் போட்டு அதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நெக் ரவுண்டு வந்து யூ ஷேப்லேயே வரும். இல்லை அப்படின்னா வி ஷேப்பில் வந்துடும். அந்த 1/4 இன்ச்சு தையலுக்கு விடலை அப்படின்னா வி ஷேப்புக்கு வந்துடும். ஸோ அதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கத்துக்கு ஒரு குழிவு எடுப்போம்ல ஆம்கோல் சைடு. ஸோ அதுக்காக எல் ஷேப்பில் லைன் போட்டுட்டு அந்த எல்லுக்கு உள்ளரையே வளைச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வளைச்சி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதை தாண்டி வெளியில் போகக்கூடாது. அந்த மார்க்கிங் வந்து உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கணும். அந்த எல் ஷேப்புக்கு உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கணும். இது கிராஸ் பீஸுன்றதுனால ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுவோம் எப்போதுமே. ஸோ அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் கீழே இறக்கி, ஏன்னா நம்ம கழுத்து தைக்கும் போது எப்படியாவது கிராஸில் இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் இழுத்து கொடுத்துரும். அதனால மட்டும் அந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது முன்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா 13 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ முன்பக்கம் பார்த்திங்க அப்படின்னா 15.5 இன்ச்சு நம்ம ஃபுல்லாக தையலோடு சேர்த்து எடுத்துருந்தோம் இல்லையா, 15.5. ஸோ அந்த ஹைட்டு நமக்கு தேவை 13 இன்ச்சு தான். ஸோ அதுக்காக தான் அந்த ஹைட்டை வந்து நான் மார்க் பண்ண சொன்னேன். இப்போ 13 இன்ச்சில் வந்து கரெக்டாக ஈஸியாக மார்க் பண்ண இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வராது, ஒரு கிராஸாக போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்து மார்க் பண்ண சொல்லியிருக்கேன்.
எல்லாருக்குமே ப்ளவுஸில் வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கப் ஷேப் மார்க் பண்ணுறது தான். ஏன்னா கப் ஷேப் வந்து கரெக்டாக வரல அப்படின்னா ப்ளவுஸே ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதை எப்படி கரெக்டாக பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்குறோம். இப்போ நம்ம கழுத்து அகலம் எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த அளவை கீழே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய டாட், அந்த டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, அந்த டாட்டோட அகலம் பார்க்கணும். இப்போ அந்த 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டதுலேருந்து நான் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி 1.25 1.25 தையலுக்காக எடுத்திருக்கேன். அந்த பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு. இந்த கீழே 1 இன்ச்சு வந்து விட்டாலும் விடலாம், விடலைனாலும் இல்லை, அது தப்பு கிடையாது. கீழே வச்சுருக்கிறது எதுக்காக அப்படின்னா நம்ம அப்போ தான் அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. நம்ம அந்த கப்போட சென்டர் டாட் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அந்த ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வருதான்றதுக்காக தான் அந்த 1 இன்ச்சு கீழே வச்சு நான் லைன் போட்டிருக்கேன். ஸோ அந்த இடம் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும், ஸ்ட்ரைட்டாக தைக்கும்போது புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்க உயரம் வந்து 3.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். 34 இன்ச்சு அளவுள்ள ப்ளவுஸுக்கு 3.25 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 4.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். இது வந்து 34 இன்ச்சு அளவுள்ள எல்லா ப்ளவுஸுக்குமே கொக்கி பக்கம் இதே அளவு வைங்க, கரெக்டாகவே வரும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி 1.5 இன்ச்சில் வந்து நம்ம தையலுக்காக விட்டோம் இல்லையா, அதில் மார்க் பண்ணிவிட்டு அதில் தான் நம்ம வந்து மார்க்கிங் வைக்க போகிறோம். இந்த சைடு கிடையாது, அதில் வைக்கிறதுனால தான் கரெக்டாக வரும். ஸோ மேலே வந்து 1/2 இன்ச்சு அந்த ஸ்லீவ் தைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுட்டோம். கீழே 1/4 இன்ச்சு பட்டி தைக்கிறதுக்காக, இடையில வந்து 4.75, அந்த சைடு வந்து 3.25, இந்த சைடு 4.75, இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். 3.25 ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்கு, இங்கே வந்து 4.75 ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்கு. ஸோ அடுத்தது கொக்கி பக்கம் உள்ள டாட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த 4.25ல் பாதி எடுத்துக்கணும். ஸோ அந்த 4.25ல் பாதியாக மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து இந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டோட ஹைட் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு தான். அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்புறம் 2.5 இன்ச்சு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெரிய டாட்டுக்கும் கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கும் கேப் வந்து 2 இன்ச்சு இருக்கணும். அந்த மாதிரி 2 இன்ச்சு கேப்பில் வந்துச்சு அப்படின்னா உங்களோட கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியாக கம்மியாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஷேப் வந்து ரொம்ப அசிங்கமாக தெரியும். ரொம்ப டிஸ்டன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா அப்போவும் வந்து உங்களுக்கு ஒரு கப் ஷேப்பே இல்லாமல் இருக்கும். ஸோ 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ மூணாவது டாட்டு பிடிக்கிறது வந்து நம்ம தைக்கும்போது தான் எப்போதுமே மெஷர் பண்ணிக்குவோம். ஸோ அந்த டாட்டை விட்டாச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு, அந்த பெரிய டாட் ரெண்டுக்கும் உள்ள இடம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட், இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு நாச்சஸ் போட்டு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு எப்போதுமே என்ன பண்ணுவோம்னா பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஒன்று மேலே ஒன்றா போட்டுட்டு பட்டி மார்க்கிங் பண்ணுவோம். ஸோ இப்போ பேக் பார்ட் அப்படியே போட்டுருங்க, அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணுங்கள்.
ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டை அதுக்கு மேலே அப்படியே நம்ம போட்டுக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட் பார்ட் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது ஷோல்டர், செஸ்ட் ரவுண்டு, கொக்கி பக்கம் இது எல்லாமே வந்து கரெக்டாக அந்த பேக் பார்ட் மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கொக்கி பக்கத்தில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எண்டில் வந்து டேப்பை வச்சுக்கணும். அந்த எண்டில் டேப்பை வச்சு அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த நாச் போட்டிருக்கோம்ல அந்த பெரிய டாட்டுக்காக, அந்த இடம் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு வருது. அந்த 4 இன்ச்சை அப்படியே எடுத்து அடுத்த டாட்டில் வச்சு மார்க் பண்ணணும். இப்போ அடுத்த டாட்டில் வச்சிங்க அப்படின்னா 9.5 இன்ச்சு வருது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா பட்டியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச்சு. நம்ம எப்போதுமே வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்ப்போம். ஸோ மொத்தம் வந்து 10 இன்ச்சு. பட்டியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு. ஸோ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணதில் ஓரமாக ஒரு பக்கம் வந்து கிளாத் மிச்சம் இருக்கும். அதில் தான் நான் வந்து இப்போ பட்டி கட் பண்ண போகிறேன். ரெண்டு பக்கத்தையும் ஈவனாக வச்சுட்டு இப்போது கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து கோடு போடுறேன். இந்த அளவு எதுக்காக அப்படின்னா பட்டியில் கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக தான். ஸோ அடுத்தது இது அன்ஈவனாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு லைன் போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது பட்டியோட அகலம் பார்த்திங்க அப்படின்னா 10 இன்ச்சு. ஸோ அதை வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போது வந்து பட்டியோட அகலம் கண்டுபிடிச்சாச்சு. உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த கொக்கி பக்கம் மேலே வந்து நம்ம 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ அப்போ அது 1/4 இன்ச்சை விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு வருது. ஸோ அந்த 5.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து 1.5 இன்ச்சு விட்டு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த 1.5 இன்ச் அளவை இதுலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா இதுதான் ரெடி அளவு. நமக்கு ரெடி கரெக்டாக தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குமோ அந்த அளவை தான் நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ அதுக்காக அந்த இடத்துலையும் ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா 4.75 இன்ச்சு வருது. ஸோ அந்த இடத்துல ஒரு 4.75 இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு அடுத்த பக்கம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு வருது. 5.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது மூணையும் வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த நடுவில் இருக்கு இல்லையா, அந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு யூ ஷேப்பில் கட் பண்ணி அதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணணும். லைட்டாக பெண்டு கொடுத்து அதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ பட்டி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொக்கி பக்கம் தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த நாச் போடுறது எதுக்காக அப்படின்னா அந்த தைக்கும்போது வந்து நமக்கு கொக்கி பக்கம் எது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் அந்த இடத்துல வந்து நாச் போட சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல நாச் போட்டிங்க அப்படின்னா நமக்கு கொக்கி பக்கம் வந்து இப்போ முன் பக்கத்தோட தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது கொக்கி பக்கம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்காக தான் வந்து அந்த இடத்துல ஒரு நாச் போடுறது. ஸோ அவ்வளோதான். பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போது இதில் கப் ஷேப் எப்படி கரெக்டாக வரும் அப்படின்றத தான் பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.